கர்த்தாவே, என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனமென்று நினைத்தருளும் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கும் தலைவன் என்பதே. தேவனாகிய கர்த்தர் எகிப்து தேசத்தில் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு அவர்களை விடுவித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற கானான் தேசத்திற்கு அவர்களை வழி நடத்தும்படிக்கு மோசே என்பவனை தேர்ந்தெடுத்து தலைவனாக ஏற்படுத்தினார். இந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு மோசே எத்தனையோ சாக்கு போக்குகளை சொன்னாலும் கர்த்தர் அவனுக்கு துணையாக ஆரோனை ஏற்படுத்தியதோடு நானே உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொன்னார். சீனாய் மலையில் நாற்பது நாட்கள் உபவாசத்துடன் தங்கியிருந்த மோசேக்கு கர்த்தர் பத்து கட்டளைகளை எழுதி கொடுத்தார். மோசே மலையில் இருந்து கீழே இறங்கி வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பொன்னால் ஆன கன்றுக்குட்டியை செய்வித்து அதை வணங்கினார்கள். இதை கண்ட மோசே மிகுந்த கோபமடைந்து அந்த கட்டளைகளின் கற்பலகைகளை உடைத்து போட்டார். கர்த்தரும் கூட மிகுந்த கோபமடைந்தவராக, நான் இந்த ஜனங்களை கொன்று அழித்து போடுவேன், நீயும் உன் சந்ததியார் மட்டுமே வாக்குத்தத்தத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லும்போது மோசே இந்த ஜனங்களை கொன்று போடாதேயும் என்று கர்த்தரிடத்தில் மிகவும் மன்றாடி வேண்டிக் கொண்டார். இதன் மூலமாக ஜனங்கள் மேல் மோசேக்கு இருந்த அக்கறை, பொறுப்பு, தலைமைத்துவம் என்பவைகளை இங்கு நாம் பார்க்கிறோம். தம்முடைய ஜனங்களுக்காக மன்றாடி ஜெபிக்கிற ஒரு தலைவனாக, அக்கறை உள்ள தலைவனாக மோசே இருந்தார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய திருச்சபை தலைவர்கள், ஊழியர்கள் ஜனங்களுக்காக மன்றாடி ஜெபிக்கிற ஜெப ஆவியை தருவீராக. நல்ல தலைமைத்துவ பண்புள்ளவர்களை ஏற்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.